எப்படி பாஸ்டர் சொல்றீங்க இயேசுவின் வார்த்தையில ஜீவன் இருக்குன்னு எப்படி சொல்றீங்கன்னா, அவருடைய வார்த்தையை கேட்பதினால் நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் வருவதனால் அவர் வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. அல்லேலூயா. இயேசு உண்மையான தெய்வம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு யார் சொல்லுங்க? உண்மையான. ஆமா, சில மரம் மண்டைகளுக்கு அது தெரியாது. இயேசு உண்மையான தெய்வம்னு நாங்க எப்படி சொல்றோம்னா, திருப்பதிக்கு போனவன் வாழ்க்கை மாறல, ஐயப்பன் கோயிலுக்கு போனவன் வாழ்க்கை மாறல, பழனிக்கு போனவன் வாழ்க்கை மாறிச்சா? மாறல. அல்லேலூயா சொல்லுங்களேன். வேளாங்கண்ணிக்கு போனவன் வாழ்க்கை மாறல, பெந்தகோஸ்தே சபைக்கு போனவன் வாழ்க்கை மாறினது. அதனாலதான் இயேசு யார் சொல்லுங்க? உண்மையான தெய்வம். அல்லேலூயா. உண்மையான தெய்வமா மாற்றிக்கொண்டே இருக்கிறார். நம்மளை நாளுக்கு நாள் என்ன